நட்பவி யோகி ராம்சூரத் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் வறுமை நீங்கி செல்வ வளம் பெறுக ஒரு வறுமையோட இருக்கேன் வறுமையோட வறுமையில வறுமையில் பிறக்கிறது தப்பு இல்லை வறுமையோட இறக்கிறது தான் தப்பு அப்போ வறுமையில இருந்து நம்ம வெளியில வரணும் நல்ல நமக்கும் நல்ல பணம் வரணும் அப்படிங்குற ஆசைப்படுறவங்களாம் சின்னதாக ஒரு விஷயம் பண்ணுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கண்ணு கன்றுடன் இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டியோடு இருக்கக்கூடிய பசுமாடு எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுக்கங்க அதுக்கு ரெண்டு வாழைப்பழம் மாட்டுக்கு ரெண்டு வாழைப்பழம் கன்றுக்கு ரெண்டு வாழைப்பழம் கொடுத்து மாட்டோட பின்பக்கத்தில் போய் நின்று மாட்டோட மாட்டோட பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமி இருக்காங்க தொட்டு வணங்கிட்டு நீங்கள் வாங்க இது வந்து தொடர்ந்து பண்ணுங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையும் இது போல் வாழைப்பழம் கொடுத்து கன்றுடன் கூடிய பசுக்கிட்ட வழி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது செல்வ வளம் அதிகமாகும் வறுமை நீங்கும் அப்படிங்கிற இது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் இதை ஃபாலோ பண்ணுங்கள் அது போலவே எதிரிகளால் எனக்கு ரொம்ப தொல்லையாக இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில் ஆஃபீஸில் என்னை தொல்லைப்படுறாங்க பக்கத்து வீட்டிலே எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க எங்கள் வீட்டுக்குள்ளேயே பிள்ளைங்க என்கிட்ட எதிரியாக நினைக்கிறாங்க எனக்கு நிறைய விஷயங்கள் த தடையாக இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய கோரையில் உப்பில் வந்து உப்பை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதுக்கு வந்து தீப தூப ஆராதனை கட்டி பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து ஓடுற தண்ணியில் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு நீங்கிடும் எதிரிகள் நம்மளை விட்டு விலகிடுவாங்க நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் சிறப்பாக இருக்கலாம் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி